PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. அக்டோபர் நவம்பர் மாதங்களில் ரீ ரிலீஸ் ஆகும் திரைப்படங்களை நம்ம குறிப்பாக நம்ம பார்க்க போகிறோம். ரஜினி, கமல், ராமராஜன், அஜித், விஜய் போன்ற பல நடிகர்களோட திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகுது. அது என்னென்ன திரைப்படங்கள் என்று இந்த வீடியோவில் நம்ம வரிசையாக பார்க்கலாம். என்னென்ன திரைப்படங்கள் என்று வரிசையாக பார்க்கலாம் வாருங்கள். முதல் திரைப்படமாக அஞ்சான் 2014ஆம் ஆண்டு வெளிவந்தது. என் லிங்குசாமி இயக்கத்தில் வெளிவந்தது. யுவன் சங்கராஜா இசையில் சூர்யா, சமந்தா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கான ஒரு திரைப்படம். ஏக்தோஜி ஒரு பாடல் பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டெல்லாம் கலக்கிய ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. ரசிகர் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படமாக அமைந்தது. 10-12 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த திரைப்படத்தை நவம்பர் 28 இந்த திரைப்படத்தை ரீரிலீஸ் பண்ணாங்க. குறிப்பாக அஞ்சான் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ரீரிலீஸ் என்பது சூப்பரான ஒரு திரைப்படங்க. இந்த திரைப்படத்தை ரசிகர்களுக்காண்டியே பார்த்தீங்கன்னா நவம்பர் 28 திரையரங்கில் ரீரிலீஸ் பண்ணாங்க. ஒரு சூப்பர் திரைப்படங்க. அந்த சமயத்தில் ஆகஸ்ட் 15ஆம் தேதி திரையரங்கில் வெளிவந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படமும் நவம்பர் 28 ரீரிலீஸ் பண்ணாங்க. ரசிகர்கள் கொண்டாடுங்க. அடுத்த திரைப்படமாக ஃப்ரெண்ட்ஸ். இந்த திரைப்படம் 2001ஆம் ஆண்டு சித்திக் இயக்கத்தில் வெளிவந்தது. இளையராஜா இசையில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூர்யா, இளைய தளபதி விஜய், தேவயானி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளுக்கு பிறகு ரீரிலீஸ் பண்ணாங்க. நவம்பர் 21 இந்த திரைப்படம் திரையரங்கில் ரிலீஸ் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ் திரைப்படம் ஒரு கலக்கலான ஒரு காமெடி திரைப்படம். சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட். திரையரங்கில் 175 நாள் ஓடி வேற லெவலில் ஒரு ஹிட் கொடுத்த பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். கலக்கலான ஒரு நகைச்சுவையான ஒரு திரைப்படங்க. 4K தரத்தில் இந்த திரைப்படத்தையும் நவம்பர் 21ஆம் தேதி ரீரிலீஸ் பண்ணாங்க. குறிப்பாக இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய சிறந்த ஒரு திரைப்படம். 26 ஆண்டுகளுக்கு பிறகு திரையரங்கில் ரசிகர்கள் கொண்டாடும் அளவில் நவம்பர் 21 தளபதி விஜய் அவர்களோட திரைப்படத்தை ரீரிலீஸ் பண்றாங்க. ரசிகர்கள் உற்சாகமாக கொண்டாடுங்க. நவம்பர் 21 ரிலீஸ். அடுத்த திரைப்படமாக அட்டகாசம் 2004ஆம் ஆண்டு சரண் இயக்கத்தில் வெளிவந்தது. பரத்வாஜ் அவர்கள் இசையமைத்திருப்பார். தல அஜித், பூஜா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. தல அவர்கள் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த திரைப்படம். தேட்டரில் 100 நாள் ஓடிய பக்காவா மிகப்பெரிய ஒரு ஹிட் கொடுத்த திறந்த திரைப்படம். தேட்டரில் 100 நாள் ஓடிய சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படம். இந்த திரைப்படம் ஆக்ஷன் கலந்த ஒரு த்ரில்லிங்கான ஒரு திரைப்படம். குறிப்பாக தூத்துக்குடியில் எடுக்கப்பட்டது. தல தீபாவளி என்றாலே தல அஜித்குமாரோட திரைப்படங்கள் சிறப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு பிரமாதமாக 2004இலிருந்து தல தல என்று அழைக்கப்பட்ட இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பட்டி தொட்டெல்லாம் கலக்கிறதுக்கு அக்டோபர் 31 தல தீபாவளி கொண்டாடும் அளவிற்கு பிரமாதமாக தேட்டரில் ரிலீஸ் பண்ணாங்க. ரசிகர்கள் கொண்டாடும் சூப்பரான ஒரு திரைப்படம் தாங்க. அக்டோபர் 31 திரையரங்கில் வெளியிடுறாங்க அட்டகாசம். அடுத்த திரைப்படமாக 1989ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் கரகாட்டக்காரன். கங்கை அமரன் இயக்கத்தில் இளையராஜா இசையில் ராமராஜன், கனகா போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. செந்தில் கவுண்டமணி ஒரு கலக்கலான ஒரு திரைப்படம். திரையரங்கில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 380 நாள் தேட்டரில் ஓடி ஒரு சோலாவாக வென்ற மிகப்பெரிய ஒரு நடிகரோட திரைப்படங்களில் சூப்பர் திரைப்படம். கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் 38 ஆண்டுகளுக்கு பிறகு ரீலீஸ் பண்ணாங்க. 4K தரத்தில் ஒரு 6 மாதம் முன்னக்கூட்டியே சொல்லிட்டாங்க. அந்த திரைப்படத்துக்கோட ஏற்பாடுலாம் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக ராமராஜன் அவரோட பிறந்தநாள் தினத்தன்று இந்த திரைப்படம் வரும்னு எதிர்பார்த்தோம். அந்த சமயத்தில் வரல. குறிப்பாக இந்த ஆண்டுகள் இந்த திரைப்படங்கள் 2026க்குள்ள இந்த திரைப்படத்தை வெளியிடுவாங்க. ஏன்னா கரகாட்டக்காரன் அப்படி ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படம். கிட்டத்தட்ட 38வது ஆண்டுகள் தான் இந்த திரைப்படத்தை ரீலீஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த திரைப்படம் ஒரு தரமான ஒரு கலக்கலான ஒரு திரைப்படம். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி அந்த சமயத்தில் பாக்ஸ் ஆஃப் வசூலில் ஒரு சூப்பர் ஹிட் கொடுத்தது. 350 நாள் ஓடிய திரை பொன்னு விழா கொண்டாடிய ராமராஜனின் கரகாட்டக்காரனும் ரீலீஸ் தயாராகிறது. அடுத்த திரைப்படமாக உயிருள்ள உஷா 1983ஆம் ஆண்டு டிஆர் இயக்கத்தில் வெளிவந்தது. டிஆர் நளினி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அவரே இயக்கியிருப்பார், அவரே இசையமைத்திருப்பார். ஒரு சிறந்த திரைப்படம். இந்த திரைப்படம் தியேட்டரில் 175 நாள் ஓடி வேற லெவலில் ஹிட் கொடுத்தது. படமும் வேற லெவலில் ஒரு ஹிட், பாடலும் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் செய்தியாளர்களை சந்திக்கும் போது பார்த்தீங்கன்னா உயிருள்ள உஷா திரைப்படத்தை போர்க்கே தரத்தில் நானும் வெளியிட போகிறேன், என்னோட திரைப்படத்தை ஒவ்வொரு திரைப்படத்தையும் ஒவ்வொரு மாதமும் நான் வெளியிடுவதாக தயாராகிறேன்னு சொல்லி பத்திரிகையிலையும் வெளிந்து, குறிப்பாக இந்த படத்துக்கு தேதிகள் நான் அறிவிக்கவில்லை. நவம்பரில் வரும், அக்டோபரில் வரும், ஒவ்வொரு மாதமும் எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். ஆகஸ்ட் மாதம் வரும் அப்படி இப்படின்னு எதிர்பார்த்தோம். கிட்டத்தட்ட அந்த திரைப்படம் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். பாடலும் அருமையாக கொண்டு நிறைய பேர் கேட்கலாம் என்னடா அந்த திரைப்படம்லாம் வரும்னு சொல்லி. குறிப்பாக அந்த திரைப்படம் வந்தால் பாடல் மிக அருமையாக கொண்ட ஒரு சிறப்பு திரைப்படம் உயிருள்ள உஷா. இந்த திரைப்படத்துக்கான டேட்டுன்னு அறிவிக்கல. இந்த திரைப்படம் ரீலீஸ் ஆகும்னு சொல்லி நவம்பர்லேயே சொன்னாங்க. கிட்டத்தட்ட அக்டோபர் ஆகஸ்ட் அப்படி தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு. குறிப்பாக டிசம்பருக்குள்ள இந்த திரைப்படத்தை ரீலீஸ் பண்ணிடுவாங்க. உயிருள்ள உஷாவும் ரீலீஸ் காத்திருக்கிறது. அடுத்த திரைப்படமாக அண்ணாமலை 1992ஆம் ஆண்டு சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் வெளிவந்தது. தேவா இசையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், குஷ்பு, சரத்பாபு போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. சூப்பரான ஒரு திரைப்படம். தியேட்டரில் 175 நாள் ஓடிய சூப்பர் டூப்பர் ஒரு கிட்டு திரைப்படம். இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 30 ஆண்டுகளுக்கு பிறகும் இந்த திரைப்படத்தை ரீலீஸ் பண்ணிருக்காங்க. ஒரு சிறப்பான ஒரு திரைப்படங்க அண்ணாமலை. இந்த திரைப்படத்தோட பாடலும் சரி படமும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி டிசம்பர் 12 இந்த திரைப்படத்தை வெளியிடுவதாக தகவல் வெளியாகிறது. டிசம்பர்ல பட்டி தொட்டியா கலக்கிறதுக்கு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் அண்ணாமலை திரைப்படம் திரையரங்கு வர காத்திருக்கிறது. தமிழ்ல மட்டும் இல்லைங்க, கேரளா, கன்னடா போன்ற பல மொழிகளில் இந்த அண்ணாமலை திரைப்படத்தை ரீலீஸ் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு போர்க்கை தரத்தில் சிறப்பான ஒரு திரைப்படம் தான் அண்ணாமலை. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி அந்த சமயத்தில் என்ன ஒரு வசூலை கொடுத்ததோ அதே போல இந்த அண்ணாமலை திரைப்படத்திற்கு இப்போ எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஒரு கலக்கலான ஒரு பால்காரனுக்கான எடுத்துக்காட்டாக உள்ள ஒரு சிறந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை ரீலீஸ் பண்ணதாக. அடுத்த திரைப்படமாக படையப்பா. இந்த திரைப்படம் 1999ஆம் ஆண்டு கே.எஸ். ரவிக்குமார் இயக்கத்தில் ஏ.ஆர். ரஹ்மான் இசையில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், சௌந்தர்யா மற்றும் ரம்யா கிருஷ்ணா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் அந்த சமயத்தில் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி திரைப்படம். பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல வசூல் கொடுத்து ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. இந்த திரைப்படத்தையும் ரீ ரிலீஸாக நவம்பர் தான் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக டிசம்பருக்கு முன்னே இந்த திரைப்படத்தை வெளியிடலாம், இல்லை அக்டோபர் 31ல இந்த திரைப்படமும் போர்க்கை தரத்தில் ரீ ரிலீஸ்க்கான தயாராகி கொண்டிருக்கிறது. சூப்பரான ஒரு திரைப்படம் படையப்பா. திரைப்படத்தில் இருக்க பாடலும் சரி சூப்பர் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்து கொண்டிருக்கும் திரைப்படங்களே இந்த படையப்பா திரைப்படத்தை ரீலீஸ் பண்ணால் சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படம். தமிழ், கன்னடா போன்ற தெலுங்கு போன்ற பல மொழிகளிலும் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ண போறாங்க. குறிப்பாக போர்க்கை தரத்தில் நவம்பருக்குள்ள இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆக காத்திருக்கிறது படையப்பா.
அடுத்த திரைப்படமாக சூரிய வம்சம். இந்த திரைப்படம் 1997ஆம் ஆண்டு விக்ரமன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு எஸ். ராஜ்குமார் அவர்கள் இசையமைத்திருப்பார். சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார், ராதிகா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இரட்டை வேடத்தில் சரத்குமார் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. ஒரு சூப்பரான ஒரு குடும்ப திரைப்படங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஒரு 175 நாள் தேட்டரில் ஓடி பாக்ஸ் ஆஃப் பஸ்ஸில் சூப்பராக கொடுத்த ஒரு திரைப்படம். 4K தரத்தில் இந்த திரைப்படத்தை நான் வெளியிடுவதாக சரத்குமார் அவர்கள் ரீசெண்டாக ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறாரு. குறிப்பாக இந்த திரைப்படமும் டிசம்பருக்குள்ள, நவம்பர் டிசம்பருக்குள்ள இந்த திரைப்படத்தையும் 4K தரத்தில் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா தரமான திரைப்படங்களே பார்த்தீங்கன்னா இந்த குடும்ப திரைப்படத்தை தேட்டரில் பார்த்தா ரசிகர்கள் ரொம்ப ஏங்குவாங்க. அன்றைய காலகட்டத்தில் எப்படி எதிர்பார்த்தாங்களோ அதே போலவே இந்த திரைப்படத்திற்கு ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த அளவுக்கு படமும் சரி பாட்டும் வேற லெவலில் ஒரு ஹிட் கொடுத்தது. ரீரிலீஸ் நவம்பருக்குள்ள இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க. அடுத்த திரைப்படமாக நாயகன் 1987ஆம் ஆண்டு மணிரத்னம் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு இளையராஜா அவர்கள் இசையமைத்திருப்பார். சரண்யா பொன்வண்ணன், உலகநாயகன் கமலஹாசன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு பாக்ஸ் ஆஃபீஸில் பொறுத்த வரைக்கும் சூப்பர் திரைப்படம். 1987 தீபாவளியில் கலக்கிய இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு முறை ரீரிலீஸ் பண்ணிட்டாங்க. திரும்பியும் இந்த திரைப்படத்தை முக்தா பிலிம் அவர்கள் இந்த திரைப்படத்தை 4K தரத்தில் ரீரிலீஸ் பண்றாங்க. நவம்பர் 6 இந்த திரைப்படம் தேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிறதுக்கு நவம்பர் 6 உலகநாயகன் பிறந்தநாள் தினத்தன்று கட் அவுட் பேனர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு முன்னே வச்சுட்டாங்க கமலா திரையரங்கில். அந்த அளவுக்கு 4K தரத்தில் ஒரு சூப்பராக பெட்டராக பண்ணியிருக்காங்க. அந்த முறை பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை. குறிப்பாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். நாயகன் படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த சமயத்தில் இண்டஸ்ட்ரி அளவுக்கு பிரமாதமான ஒரு ஹிட் கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. நாயகன் என்கிற அளவுக்கு இரண்டு கெட்டப்பில் நடிச்சிருப்பார். பொதுவாக பார்த்தீங்கன்னா ரெண்டு கெட்டப்பு கிடையாது, ஒரு வயதான தோற்றமும் ஒரு முதுமையான இளமையாக இருக்கும்போது என்ன நடக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு கேங்ஸ்டார் திரைப்படமாக இருக்கும். கேங்ஸ்டார் என்றாலே எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வசூல் ரீதியாக கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம் நவம்பர் 6 ரிலீஸ் ஆகிறது. அடுத்த திரைப்படமாக 2000 ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் வல்லரசு. என் மகராஜா இயக்கத்தில் தேவா இசையில் கேப்டன் விஜயகாந்த், தேவயானி, ரகுவரன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் அந்த சமயத்தில் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி 175 நாள் ஓடி மிகப்பெரிய வசூல் ரீதியாக ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படம். 2000 ஆண்டு கிட்டத்தட்ட 26 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த திரைப்படத்தையும் 4K தரத்தில் ரீலீஸ் பண்ணுறாங்க எல்.கே. சுதீஷ் அவர்கள். குறிப்பாக இந்த திரைப்படம் ஒரு தரமான ஒரு திரைப்படம். வல்லரசு என்றாலே திரையரங்கில் ஒரு அதிர விட்ட அளவுக்கு தீபாவளி தினம் என்றாலே ஒரு சிறப்பு திரைப்படமாக அமையும். அதுபோல இந்த வல்லரசு திரைப்படமெல்லாம் அந்த சமயத்தில் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி மிகப்பெரிய ஒரு ஹிட்டு. இந்த திரைப்படத்தையும் பார்த்தீங்கன்னா நவம்பர் இல்லைன்னா டிசம்பர் 5 போல இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்கன்றது அபிஷியலாக டேட்லாம் சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக இந்த திரைப்படமும் திரையரங்கில் ரீ ரிலீஸாக காத்திருக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த திரைப்படமாக தல அஜித்குமார் அவர்கள் நடிப்பில் அமர்க்களம் 1999ஆம் ஆண்டு சரண் பரத்வாஜ் இசையில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் தல அஜித்குமார், சாலினி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் தேட்டரில் 100 நாள் ஓடி சக்கப்போடு போட்ட ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா மவுஸ் அதிகமாக இருக்குது. இந்த திரைப்படத்தையும் 4K தரத்தில் ரீலீஸ் பண்ணுறாங்க. இந்த திரைப்படத்திற்கான ரீலீஸ் டேட்டுகள் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. குறிப்பாக இந்த திரைப்படத்துக்கு ரிலீஸ் பண்ணுற டேட்டுகளை நான் அபிஷியலாக உங்களுக்கு நான் எப்பவும் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தல அஜித்குமாரோட திரைப்படமும் ரிலீஸ் ஆகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நவம்பர் அக்டோபர் மாதங்களில் திரையரங்கில் வருகிற ஒரு ரீலீஸ் திரைப்படங்களை நம்ம பார்த்தோம். பழைய திரைப்படங்களை தேட்டரில் பார்க்க போது எவ்வளோ பெரிய மகிமை இருக்குன்னு பாருங்கள். குறிப்பாக எந்தெந்த படங்கள் ரிலீஸ் ஆகும் என்று கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தேட்டரில் போய் பாருங்கள், ரணகலமாக இருக்கும்.